மதியினத்தை உணர்ந்த மனிதன். கூட்டிலிருந்து வண்ணத்து பூச்சி வெளிவருவதை பார்க்க ஒருவர் ஆசைப்பட்டார். ஆகவே இலை ஒன்றின் அடியில் கூட்டுப்புழு ஒன்று தொங்குவதை பார்த்ததும் அங்கேயே உட்கார்ந்து கவனிக்க துவங்கினார். சில நாட்களில் அந்த கூடு உடைந்து மிகுந்த கஷ்டத்தோடு ஒரு சிறு துவாரத்தின் வழியே வண்ணத்து பூச்சி வெளியே வர முற்பட்டது. அது பல மணி நேரங்கள் திணறியது. அம்மனிதன் பொறுமையை இழந்து ஒரு கத்தரி கொண்டு வந்து அந்த துவாரத்தை சற்று விரிவுபடுத்தினான். இப்பொழுது வண்ணத்து பூச்சி வேகமாக வெளியேற முடிந்தது. ஆனால் என்ன பரிதாபம், அதன் சிறகுகள் சின்னதாகவும் உடல் பருமனாகவும் இருந்தது. பறக்க முடியாமல் அசிங்கமாக நெளிந்தும் திரிந்தது. அந்த மனிதன் தன் மதியினத்தை உணர்ந்தான். சிறு துவாரத்தின் வழியே கஷ்டப்பட்டு வெளிவரும்போதுதான் உடலில் உள்ள திரவம் சிறகுகளுக்கு உணவு ஊட்டி முழு வண்ணத்து பூச்சி உருப்பெறுகிறது என்று அவன் புரிந்து கொண்டான். வாழ்க்கையில் இன்னல்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் வழியாக நாம் போக விரும்பாவிட்டால் பறக்கவே முடியாது. நாமும் சிந்தித்து பார்க்கலாமா?